ஒடியா ஒடியா மழை மழைன்னு அல்லா மூட்டையும் அள்ளிக்கிட்டு வா. எம்பிட்டு நேரம் நிக்கிறது, நிக்கிற நிக்க நேரம் ஆகுது இல்ல. சுனையில வேற அப்புறம் டக்கு டக்குன்னு அள்ளிக்கிட்டு வந்து கொட்டினா இல்ல.
இந்த வீட்டுக்கு முன்னாடியே அந்த வண்டிக்கார் கொண்டாந்து நிப்பாட்டிவிட்டா அப்படி நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரே சுனையா வீட்டுக்குள்ளேயே பூந்து கூட பார்த்துக்கிடுங்க. இந்த வண்டிக்கார் என்ன என்ன சொன்னாலும் ஒரு பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஏனே என்ன சொன்னாலும் வல்ல வல்லன்னு சண்டைக்கு வர மாதிரியே பேசினா எப்படி தானே? நாங்களும் வீடு வாசல் சுத்தம் பண்ணணும்ல. ஒரே சுனையா அங்கங்க போய் ஒட்டிக்குத எல்லாம் பிப்பா எடுத்துக்குது. இந்த பிள்ளைங்க வேற சண்டைக்கு வருது. எப்பமா அந்த அவரைக்காய் அடிச்சு தொலைய வந்து என்கிட்ட வல்ல வல்ல வல்லுன்னு வராங்க. நீங்க இப்படி வீட்டு முன்னாடியே நிறுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சம் அந்தாண்ட தள்ளி நிறுத்தக்கூடாதா?
ஏம்மா அங்கே நிப்பாட்டு இங்கே நிப்பாட்டுன்னுக்கிட்டு நிறுத்துற இடத்துல வச்சு சட்டு புட்டுன்னு அடிச்சுக்கிட்டு விடுங்கம்மா. எனக்கு நிமிஷத்துக்கு நூறு ஃபோன் வருது பார்த்துக்கிடுங்க. இது ஒரே ஒரு வேலை மட்டும் இல்லை, எனக்கு அங்கன்னா அம்பிட்டு வேலை பெண்டிங் இருக்குது. தூங்கி ஒரு வாரம் ஆச்சு, நானும் நிற்காம ஓடிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னடான்னா அங்கே நிறுத்துறதுனே இங்கே நிறுத்துறதுனேன்னுக்கிட்டு.
இன்னைக்கு தைப்பூசத்துல கொண்டாந்து இப்படி நிப்பாட்டிக்கிட்டு எல்லாம் குப்பை பண்ணிட்டு கிடக்குற மாதிரி பண்ணிட்டீங்களே. நேத்தே வரேன் நீங்க எட்டு மணிக்கு வந்துட்டு நாங்கள் கூப்பிட்டேன் ஒருத்தரும் எட்டி பார்க்கலன்னு சொல்லிவிட்டு போயிட்டங்கிறீங்களா? ஒரு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுருக்க கூடாது. என்ன அநியாயம் பண்றீங்கன்னு நீங்களும்? நாங்கள் என்ன இந்த அவரைக்கொட்டையெல்லாம் எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்தி மூட்டையில பிடிச்சி வச்சுட்டு அந்த குப்பை கூளத்தெல்லாம் அள்ளி விட்டு இந்த என்னைக்கு நாங்கள் ஊட்ட கழுவி சேதறதுக்குள்ள இருட்டி விட மாட்டேங்குது.
ஏம்மா நேற்று நான் வந்து அம்புட்டு நேரம் ஆறுன்னு அடிக்கிறேன், ஒருத்தர் என்ன ஏதுன்னு எட்டி பார்க்கல. அப்புறம் நான் இந்த பிள்ளைங்கெல்லாம் ரோட்லேயே நின்றுக்கிட்டு போகிறதுக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. டெம்போக்காரன் கீ கீன்னு ஆறுன்னு அடிக்கிறான். நான் ஓ எனக்கு ஒரு போனாக வருது இந்த நம்பர்னு நெப்பா போன் அடிக்கிறதுக்கு. நீங்கள் தான் எட்டி பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கணும். நீங்கள் யாரும் கண்டுக்கல, நான் பாட்டுக்கு போயிட்டேன். அங்கே எனக்கு போன் அடிச்சே இருக்கிறாங்க அவசரம் வாங்க வாங்கன்னு.
ஏனே ரோட்டு ஓரத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரம் வண்டி போகுது. நீங்கள் எட்டு மணிக்கு வாரன்னுட்டு ஏழு மணிக்கா வந்து கூப்பிட்டு ஆறு அடிச்சுன்னா எங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க?
சரிம்மா வள வளன்னு பேசாத போய் மட மடன்னு வேலை பாருமா. அண்ணன் பத்து இடத்துக்கு போக வேண்டி இருக்குது.
ஏய் பத்மினி, அவர்கிட்ட என்ன வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு வா, மழை மழை எடுத்துக்கிட்டு உ- டக்குன்னு எடுத்துட்டு போய் கொட்டு.
அவரக்காய் அடிக்கிறேன்னு சொன்னிலே, சரி அந்த வண்டி எப்படி இருக்கு, எப்படி கொட்டி எப்படி அடிப்பாங்கன்னு பார்க்கலாம், வேடிக்கை பார்த்துட்டு போகலான்னு வந்தால் வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு குத்தம் மாதிரி அதை அள்ளிட்டு போய் கொட்டு, அந்த மூட்டையை தூக்கிட்டு வா, இதை தூக்கிட்டு போய் அங்கே கொட்டுன்னு என்ன பத்து மணிக்கா இந்த வேலை வாங்குற. இதில் வேற பிச்சு புடுங்குது, அறுப்பா அரிக்குது வேற மேலெல்லாம்.
அதானே நெட்டவள்ளி, இந்த கூளை வேற இப்படி பறக்குது. தலையெல்லாம் பார்த்தா நானே தண்ணி வாத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு குளிச்சிட்டு வந்தா எல்லாம் ஒரே சுனையா உக்காந்துக்குச்சே. இன்னொரு வாட்டி போய் தண்ணி மாத்துக்கிட மாட்டேங்குது. இது என்னடா இது வம்பு, மூச்சு இறக்கி இறக்கி இந்த அக்கா இப்படி வேலை வாங்கிட்டு அச்சாம நின்றுக்கிட்டு இருக்குது பாரு. அட சத்தனூரி அள்ளுங்கம்மா, நானும் அள்ளி அள்ளி கொட்டிவிட்டு எனக்கே மூச்சு வாங்குது. சரி வந்தீங்கடான்னு விட்டா உளுங்க ஒருத்தி அள்ளுங்க அள்ளுங்க, வண்டி சீக்கிரம் போகணுமா தானே வேற ஏச்சுறாங்க. எக்கா நேத்தே வண்டி வருதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தான் வண்டி வருது அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் நீங்க எப்போ ஊடு வாச்செல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி வந்துட்டு கோயிலுக்கு வருவீங்க? என்ன பண்றது கீதா, அந்த அவரைக்கொட்டையெல்லாம் ஆ அடிச்சுவிட்டு இந்த கூளத்தெல்லாம் அள்ளி கொட்டிவிட்டு இதெல்லாம் ஒரு பாங்கு பண்ணிவிட்டு தான் ஊடு சுத்தம் பண்ணணும். வேற வழி நேத்தே கழுவி விட்டுனாலும் இந்த சோனையெல்லாம் போய் திருப்பியும் ஒரு வாட்டி கழுவுற மாதிரி தானக்கும். ஒரு வேலைக்கு இரு வேலை ஆகி போயிரும். சரி நாளைக்கு கையோட கழுவிக்கலான்னு விட்டா இது என்னடான்னா பொழுதே ஆகி போயிட மாட்டேங்குது. என்ன பண்ணி கழுவி எப்படி வேலையை முடிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. நானும் அந்த மனுஷனுமே மாற்றி மாற்றி அள்ளி கொட்டிட்டு கிடந்தா நல்ல வேலை ரெண்டு பேரும் வந்தீங்க. அவர் யாரும் ஒய்யாரமா மேலே நின்றுக்கிட்டு ஒடியா ஒடியா இதை எடுத்துட்டு ஓடு மூட்டையை எடுத்துட்டு வான்னு வே வாங்குற அப்படி என்னால் அந்தாண்டி ஓட முடியல இந்தாண்டி ஓட முடியல கண்ணாமூடியெல்லாம் பிரிஞ்சு போயிட மாட்டேங்குது. நல்ல வேலை எந்த சாமி புண்ணியமும் நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க ஐயா. அட நீங்க வேற, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க வந்திருக்கவே மாட்டோமே.
அஞ்சு நிமிஷத்து வேலைனாலும் காலும் ஓட மாட்டேக்கு கையும் ஓட மாட்டேக்கு. அங்கே ஓடுங்கிறீங்க, இங்கே ஓடுங்கிறீங்க, அதை எடுங்கிறீங்க, அந்த குண்டாவை எடுங்கிறீங்க, இந்த மூட்டை எடுங்கிறீங்க. என்ன செய்யறது எதை விடுறதுன்னு ஒன்றும் விளங்க மாட்டேக்கு.
நல்ல காத்து வேற அடிக்கு, ஒரே புகையா கூலம் கிளம்புது பாரு. ஏன் பத்து மணியக்கா இந்த கூலமெல்லாம் அம்பிட்டு கிடக்குது, அதை வேற நீங்க என்ன என்னைக்கு சுத்தம் பண்ணி அதை கூட்டி வாரி அள்ள போறீங்க? ஆறுனா ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேணுமான்னு கேட்டு அவங்களே வந்து அள்ளிட்டு போக சொல்லிவிடுங்க. கையோட அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு வேலையாகவும் இல்லை உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் பத்து, அந்த வேலையை எங்கள் தலையிலே கட்டி விட்றாதீங்க. ஆல்ரெடி இங்கே சொறி பிடிச்ச மாதிரி பிச்சுக்குது, அதை வேற அல்லணுமா அவளுக்கு தான்.
ஆமா சொன்னாலும் அப்படியே நீங்க ரெண்டு பேரும் வாரி கொட்டி பிடிவீங்க பாரு. வேலையை பாருங்க மலமலன்னு.
அவுட் அவுட்டும் ஏம்மா, வாயே பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் நிற்காதீங்கம்மா. குண்டா நம்பி போச்சு, எடுத்து மாற்றி வேற குண்டா வைங்கம்மா.
ஏனே நீங்கள் சும்மா தானே நின்றுட்டு இருக்கிறீங்க, வந்து ஒரு கை பிடிக்கலாம்ல. நாங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை ஆளுங்க தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறோம், நீங்கள் நின்றுட்டு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அத்தானே வேடிக்கை பார்க்கறது இல்லாம இதெல்லாம் நம்மள குறை வேற சொல்றா. அப்படி சட்டுன்னு ஓடு ஓடியான்னுக்கிட்டு எம்பிட்டு நேரம் ஆனாலும் அதுக்கு தகுந்த காசு தானே வாங்குறீங்க. நாங்கள் பொறுமையாக கூட பண்ணிக்கிறோம், நீங்கள் சத்த அசாம நில்லுங்க பார்க்கலாம்.
மனுஷனை நிமிர்றதுக்கு இல்லாமல் போட்டு வேலை வாங்கிட்டு.
ஏ பத்மினி, அப்படித்தானா? இன்னும் எங்கன்னா மூட்டை இருக்குதா பாரு, சட்டுப்புட்டு நான் எடுத்துட்டு ஓடியா இருந்துச்சுன்னா.
அப்படித்தாங்க, நான் முடிஞ்சிட்டு இனிமே இறங்கி வாங்க. அப்பாடி ஒரு வழியா முடிஞ்சிட்டான் நெட்டவள்ளி.
ஏ அப்பா, அஞ்சே நிமிஷத்தில் கிருகிருன்னு தலை சுத்துற மாதிரி ஆயிட்டு.